இப்பொழுதும் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கலாம். தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு, பரலோகத்துக்கு ஏறுகிறவன் பாதாளத்துக்கு இறங்குகிறவன். ஒரு கூட்டம் பரலோகத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள், ஏறுகிறார்கள். அவர்கள் அடுத்தடுத்து பரலோக ராஜ்யத்துக்கென்று கட்டப்படுகிறார்கள். ஒரு கூட்டம் பாதாளத்துக்கு, நரகத்திற்கு இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஆமென். தியானமாக கொண்ட பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 39லிருந்து. மத்தேயு அந்த ரெண்டு ரெண்டு பேரு, ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான், ஒருவன் கைவிடப்படுகிறான். நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர்களா இல்ல கைவிடப்படுகிறவர்களா? அருமையான தேவ ஜனமே, அடுத்த வசனம் 41, இரண்டு ஸ்திரீகள் ஏந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். சில உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சில காரியங்களை வேதத்திலிருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். யார் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான், யார் கைவிடப்படுவான்? ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம், இங்க ரெண்டு பேரை குறித்து பார்க்கலாமா? ஆபேல் ஒரு ஆட்டு மந்தையை மேய்க்கிற மேய்ப்பன், காயின் நிலத்தை பயிரிடுகிறவன். ரெண்டு பேருக்கு வெவ்வேறு வேலை. ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒற்றுமையா இருக்கிறாங்க. ஆனால் அந்த ரெண்டு பேரில் ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான், ஒருவன் கைவிடப்படுகிறான். யார் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான்? ஆபேல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான், காயின் கைவிடப்படுகிறான். ஏன்? ரெண்டாவது காரியத்தை நாம் பார்க்கலாமா? லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம், புதிய ஏற்பாட்டில் ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். லூக்கா 10ஆம் அதிகாரம் 38லிருந்து. புதிய ஏற்பாட்டில் ரெண்டு ஸ்திரீகள், மார்த்தாள் அவள் தான் அக்கா, மரியாள் தங்கச்சி. மார்த்தாள் இயேசுவை தன் வீட்டில் ஏற்றுக்கொள்ளுகிறாள். நீங்களும் இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்கள், ரட்சிக்கப்பட்டீர்கள். அவர் உங்கள் வீட்டிற்கும் உங்கள் உள்ளத்திற்கும் முதன்மையாய் வந்துவிட்டார். ஆனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய கனமில்லை, அவருடைய வசனத்தை கேட்கவில்லை, உலக காரியங்களை குறித்தே கவலைப்படுகிறாள் மார்த்தாள். ஆனா மரியாளோ தேவ வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். இன்னைக்கு தேவ வசனத்தை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, நீங்கள் பாக்கியவான்கள். ரெண்டு ஸ்திரீகள், ஒன்று மார்த்தாள், மரியாள். மார்த்தாள் பற்பல வேலைகள், உலக வேலைகள், உலக ஆஸ்திகள், உலக காரியங்கள், சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, வேலை வேலை வேலை.